இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இந்த ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, நம்ம பிகில் பற்றி தான். நம்ம பிகில் அப்படின்னு சொன்னால் ரசிகர்கள் எல்லாருமே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்துடும். அந்த கூஸ் பம்ப்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறது தான் இந்த பாட்டும். ஸோ singapenne அப்படின்னு ஒரு பாட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாட்டு. singapenne உன்னை வந்து ஆணினமே உன்னை வாழ்த்துமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிரிக்கலாலே என்ன பண்ணியிருப்பார்னா விவேக் அவர்கள் அவரோட ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இவ்வளோ நாள் அடக்கி வச்சிருந்த ஆத்திரத்தை வந்து அப்படியே ஆசைகள் எல்லாத்தையுமே செய்து ஒரு பெண்களை வந்து எந்த அளவுக்கு வந்து ஸோ நம்ம தூக்கி காட்ட முடியும் இந்த சமூகத்தில் அப்படின்ற மாதிரி வந்து வரிகளை வந்து கொடுத்து அந்த வரிகளுக்கு வந்து உயிர் கொடுத்திருந்தாரு. இப்போ வந்து நம்ம அதை ar rahman sir அது மியூசிக் வரியில கொடுத்து அந்த மியூசிக் வந்து உயிர் கொடுத்திருந்தாரு. ஸோ அதை வந்து ஒரு மேக்கிங்காக எடுத்து atlee சார் உயிர் கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒவ்வொருமே என்ன அப்படின்னா அந்த பாட்டுக்கு வந்து அவ்வளோ வெயிட்டே சேர்த்துட்டே இருந்தாங்க. ஸோ அந்த பாட்டு இவ்வளோ தான் ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதையும் தாண்டி ஒரு படிக்கட்டு வந்து பெரிய லெவலில் ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா, ஸோ ar rahman sir வந்து நிறைய கான்சர்ட்டில் பாடியிருப்பார், நிறைய இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் முதல் முறையாக ஒரு படத்தில் நடித்தா எப்படி இருக்கும் அப்படின்ற இமேஜினேஷன் நமக்கே சின்னதாக அப்படியே செம்மையாக ஸ்பார்க் அடிக்குது இல்லையா? அந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பிகில் படத்துலையும் இந்த பாட்டுக்கு வந்து நம்ம ar rahman சாரும் வந்து கூட சேர்ந்து நடிக்கிறதா வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் எல்லாருமே சொல்லிட்டாங்க ஆக்சுவலி. ஸோ அதனால் என்னாச்சு அப்படின்னா ar rahman sir வந்து நம்ம vijay சார் கூட சேர்ந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு பயங்கரமான சந்தோஷம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா போக்கிரி இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம பிரபுதேவா சார் வந்து கூட சேர்ந்து சும்மா அப்படியே கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணி டான்ஸ் ஆடுவார். அவர் ஆல்ரெடி ஒரு டைரக்டர், ஒரு டான்சர், ஒரு ஆக்டர் அப்படின்னால அவர் வந்து ஸோ ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், ஒரு சூப்பராக டான்ஸிங் இருக்கும் அப்படின்ற ஒரு பக்கம் தாண்டி நம்ம ar rahman sir வந்து நம்ம படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னும் போது பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அவர் எதாவது பேசுவாரா, இல்லை டைலாக்ஸ் இருக்குமா, இல்லை வெறும் பாட்டு மட்டும் போட்டு போயிடுவாரா அப்படின்றது தெரியல. பட் என்ன இருந்தாலும் சரி, ar rahman சாரை வந்து உள்ளே கொண்டு வந்ததுக்கு வந்து செம்ம ஹாப்பி தான் எல்லாருமே. ஸோ பயங்கரமாக எல்லாருமே அந்த சீனில் கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எதளவுக்கு என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோவில் அப்படியே ஏந்திரிச்சு நின்று அப்படியே டிக்கெட்லாம் கிழிச்சு மேலே ஆரவாரம் பண்ணுவோம் இல்லையா, அப்போ கண்டிப்பாக அந்த மூமெண்ட் எல்லாமே இருக்கும் அந்த படத்துலையும் சரி. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு, பிக் பாஸ் வீடை பற்றி நம்ம டெய்லி பேசி தான் இருக்கும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா போன வாட்டி டாஸ்க் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஸோ உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் பி கமல் சார் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க், அதாவது எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வருஷம்லாம் நிறைய போட்டியாளர்லாம் என்ன பண்ணிருந்தாங்க, கமல் சார்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஏன் நடிகர் சங்கத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ஆசை இல்லையா அப்படின்னு கேட்டது இவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஸோ நடிகர் சங்கத்தை தான் நான் ஒரு அப்பா ஸ்தானத்துலேருந்து தலைமை தாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். எப்பயுமே அதுவும் உண்மையான விஷயம் தான். ஏன்னா நம்ம வந்து உள்ளுக்குள்ளேருந்து நம்ம வந்து அதை நிர்வகிக்கணும் அவசியம் இல்லை. நம்ம வெளியிலேருந்து சஜஷன்ஸ் கூட கொடுத்து நிறைய பேர் வந்து ஸோ அந்த வந்து அதை கரெக்டாக கட்டி மேய்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி வந்து நாளை நமதே அந்த படத்தை வந்து அவருக்கு ரீமேக் பண்ணணும் ஆசை தான். பட் ஆனால் அவரால் முடியல. அதனால் என்னாச்சுன்னா சிவாஜி கணேசன் சாரோட அந்த தேவர் மகன் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காரு அப்படி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து ஒன்றா கேட்டுகிட்டே நான் கமல் சாரும் அவரும் சலிக்காமல் ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து நிறுத்தி நிதானமாக பதில் சொல்லுவார். அவர் வந்து அப்புறம் கடைசியாக கேட்டாங்க, ரொம்ப நாளாக அவரோட ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு படம் மருதநாயகம், அந்த படம் வந்து எப்போ கைவிடப்பட்டுச்சா என்ன ஏதுன்னு கேட்டது என்ன சொன்னார்னா, இல்லை அதுக்கான முயற்சிகளை வந்து நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், கூடிய விரைவில் வந்து கண்டிப்பாக ஸோ அந்த படம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மைக்கேல் மதன காமராஜன் அந்த படத்தில் வந்து குஷ்பு அவங்களோட கேரக்டரை பற்றி சொல்லியிருந்தார்.
ஸோ அவங்களோட கேரக்டர் வந்து அதில் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இல்லாமல் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் இருந்துட்டு ஆர்டிஸ்டாகவும் நடிச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் தான். ஸோ குஷ்பு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் இருந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயங்களாக தெரிஞ்சிக்க வேண்டியதான். எனக்கு தெரியாத விஷயம் நான் சொல்லிட்டேன், அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லிக்கலாம். கமல் சாரோட மருதநாயகம், அதுக்கப்புறம் இந்தியன் 2, அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து அப்படியே அப்போல இருக்குது. ஸோ என்னென்ன படங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ராவணனோட வாழ்க்கையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அப்படின்னா ராவணனோட காதல் தான் வந்து உண்மையான காதல். 10 தலைகள் இருந்தும் கூட அந்த ஒரு தலை காதல் இருந்ததுனால தான் வந்து சேர முடியாதுன்னு தெரிஞ்சும் வந்து லவ் பண்ண விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். அது இல்லாமல் வந்து அந்த உண்மையான காதலை வந்து இது பண்ணும் அப்படின்றதுக்காக அதையும் பற்றி சொல்லியிருந்தார். ஸோ இவரோட சிந்தனைகள் எப்பயுமே வந்து கொஞ்சம் வேறுபட்டிருக்கும் நார்மல்லேருந்து. அதே மாதிரி தான் வந்து அவர் சொல்லும் போது நிறைய விஷயம் நமக்கு ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உலகநாயகன் அல்லவா. ஸோ அதனால் வந்து எல்லாருமே அந்த உலக ரசிங்க, அவரோட படங்கள் எல்லாத்தையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் எந்த படத்துக்காக அவரோட படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் தாராளமாக கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. Tata bye.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, நேர்கொண்ட பார்வை படம் எந்த திரைப்படத்தோட remake? Option A Green, option B Dangal, option C Pink, option D Damini. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ கரெக்டான ஆன்சர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணுறது பெரிய வாய்ப்பு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.